நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. கஷ்டங்கள் தீரப்போகுது, தீமைகளை விலக்க போகுது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. கஷ்டங்கள் தீரப்போகுது, தீமைகளை விலக போகுது. தை பிறந்தா வழி பிறக்க போகுது. இந்த வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் தீரப்போகுது. எல்லாமே நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த கிராம மக்களுக்கு நல்ல செய்தி கூடி வரப்போகுது. இந்த வருஷத்தில் நல்ல செய்தி நடக்க போகுது. அரசியல் மூலியத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. தமிழ்நாட்டு மக்களோட பஞ்சம் தீரப்போகுது, கஷ்டங்களை விலக போகுது. எடுத்த காரியங்கள் நல்லதாக நடக்க போகுது. இந்த குலதெய்வ அருளால் எல்லா ஜனங்களுக்கும் நல்ல செய்தி நடக்க போகுது. ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. கஷ்டங்கள் தீரப்போகுது, தீமைகளை விலக போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது. எடுத்த காரியங்கள் நிறைவேற போகுது, எடுத்த காரியம் நிறைவேற போகுது. இந்த புது வருஷத்துல தை மாதம் பிறந்தா நல்ல ஒரு வழி பிறகுது. தை பிறந்தா வழி பிறகுது, தை பிறந்தா வழி பிறகுது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. என் பேர் வந்து பரசுராமன் என்கின்ற சிவா. நான் ஒரு குடுகுடுப்பைக்கார இனத்தை சேர்ந்தவர். நம்ம காலம்பரை 2 மணிக்கு ஏஞ்சி ஜக்கம்மா என்றது காளியம்மனோட ஒரு மறு உருவத்தில் சிவனுக்கும் பாதியாக இருக்கிறவர். அவளோட அனுகிரகத்தினால அவகிட்ட ஒரு வாக்கு கேட்டுட்டு 2 மணிக்கு அந்த ஊர் எல்லையில் இருக்கிற காவல் தெய்வத்தை வணங்கிட்டு அங்கேருந்து தெருவு மேலே நம்ம நடந்து போக ஆரம்பிப்போம். அதை நடந்து போகிற வரைக்கும் இருக்கிறது. நடந்து போன பிறகு எங்கள் உடம்புல அந்த ஜக்கம்மா வந்து அவ இறங்கிட்ட பிறகு நாம் சொல்கிற வாக்கு அது என்னன்னு நம்மளுக்கே தெரியாது. அது தெய்வத்தோட வாக்காக தான் அந்த குடும்பத்துக்கு வந்து சேரும். அது வந்து சேர்ந்த பிறகு அந்த நேரத்தில் யாரும் நமக்கு முன்னாடி நடந்து போகவோ நம்மக்கிட்ட பேசவோ கூடாது. அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற குறைகளை, அந்த வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை, அந்த வீட்டில் இருக்கிற நல்ல செய்தியை நம்ம சொல்லிட்டு நம்ம காலம்பரை ஏஞ்சி அந்த எல்லையில் இருக்கிற கிராம தேவையை வணங்கிட்டு அந்த தெய்வத்தோட வாக்கு கேட்டுட்டு அது வீடு வீடாக நம்ம நின்று அந்த விடுக்க அம்மனோட ஒரு அவதாரமாக சிவன் கையில் இருக்கிற இந்த உடுக்கை எடுத்து நல்ல வாக்கு சொல்லுவோம். அந்த நல்ல வாக்கு சொல்லும்போது அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க சந்தோஷமாக நம்மளுக்கு ஒரு தானியத்தையும் அந்த இடத்துல இருக்கிற பழைய துணியையும் இல்லை நாணயத்தையும் நம்ம கையில் கொடுப்பாங்க.
ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு குறைகள் இருக்கும், நல்லதாகவும் இருக்கும் கெட்டதாகவும் இருக்கும். நம்ம வாயால் ஒரு கெட்ட துஷ்ட ஒரு வார்த்தைகள் சொல்லக்கூடாது. அதனால் அந்த வீட்டில் இருக்கிற நம்ம சொல்கிற வாக்கே அந்த வீட்டில் எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, தீமைகள் இருந்தாலும் சரி, அந்த சொல்லக்கூடிய அந்த வார்த்தையே அந்த குடும்பத்தில் ஒரு ஜக்கம்மா வாக்க அமைஞ்சி அந்த குடும்பத்தில் சந்தோஷம் நேரிடும், கஷ்டங்கள் தீரும். எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தால் கூட சரி, அது பனி போல் அது கலைஞ்சி போயிடும். இனிமேல் எந்த விதமான குறை இல்லைன்னு சொல்கிற ஒரு வார்த்தை தான் அந்த குடும்பத்துக்கு நல்லது செய்தி வரும். அதே அந்த குடும்பத்தில் ஒரு கஷ்டங்கள் இருக்கும், ஒரு பிரச்சனைகள் இருக்கும், ஒரு துக்கங்கள் வர வேண்டிய கஷ்டங்கள் இருக்கும், ஒரு நல்ல செய்தி நல்ல காரியங்கள் நடக்காமல் இருக்கும், ஒரு குழந்தை பிறக்காமல் இருக்கும், வீட்டில் வேலை வெட்டிகள் இல்லாமல் இருக்கும். அந்த நேரத்துலையும் நம்ம அந்த வீட்டில் இருக்கிற குறைகளை சொல்லுவோம். இது மாதிரி குறைகள் இருக்குது, இது மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அந்த வீட்டை சேர்ந்தவங்க ஏதாவது ஒரு பரிகாரங்கள் செய்வாங்க. எல்லா விதத்துக்கும் ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது. ஒரு இன்பம் துன்பம் மாதிரி, இரவு பகல் மாதிரி ஒரு பரிகாரம் என்றது ஒன்று இருக்குது. அந்த பரிகாரத்தை நம்ம ஜக்கம்மா அருளாலே அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லி அந்த தெய்வத்தை வாக்கு வர வச்சு அந்த குடும்பத்தில் சக்கரங்கள் போட்டு ஒரு நல்ல பரிகாரங்களை செஞ்சு கொடுத்தா அந்த குடும்பத்தில் ஒரு கஷ்டங்கள் தீரும். இருக்க வேண்டிய கஷ்டங்கள், வர வேண்டிய ஆபத்துகள், வர வேண்டிய பிரச்சனைகள் தீர்ந்து அந்த குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் கூடி வரும்.
இப்போ பரிகாரம்னா என்ன மாதிரி பரிகாரங்கள்லாம் நீங்கள் செய்வீங்க?
பரிகாரம் என்றது பார்க்கணுன்னா, அதாவது டிஸ்ட்ரிக்ன்றது பார்க்கணுன்னா கணபதி ஹோமம் செய்வாங்கோ, ஐயருங்க செய்வாங்கோ, அவங்க பரிகாரங்க செய்வாங்க. ஆனால் நம்ம விதத்தில் செய்யும்போது அம்மனோட உருவங்கள் செஞ்சு தகுடு, வெள்ளை மஞ்சள் தகடு, செப்பு தகடால அந்த தெய்வத்தோட பேரு எழுதி அதில் இருக்கிற தாயத்தாலே ஒரு 3 விதமான கருளால சுற்றி அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறவங்க, பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நம்ம கட்ட சொல்லுவோம். அது கட்டினா அந்த உடம்புல இருக்கிற கஷ்டங்கள், துஷ்ட சக்திகள் அந்த உடம்பு விட்டு விலகி போகும், அது நல்லது கூடி வரும். இதே வீட்டில் டிஷ்டிகள் இருந்துச்சுன்னா ஒரு அஷ்டபந்தனம் எந்திரம் எழுதி கொடுப்போம், தகுடு மாதிரி எழுதி கொடுப்போம். அந்த தகுடுன்றது பானா வீட்டு நிலவாசல்ல தலைவாசல்ல அது கட்டினாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் தீமைகள் விலகும். உடம்புல காற்று கருப்பு, உடம்பத்துல எதனா ஒரு தோஷங்கள் எதனா தொடர்ந்து இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு எலுமிச்சை பழம், ஒரு பூசணிக்காய், ஒரு காவு கொடுத்து, ஒரு கோழி காவு கொடுத்து அந்த வீட்டுக்கு ஒரு சாங்கியம் செய்வோம். அந்த சாங்கியம் செஞ்சிச்சுன்னா அது உடம்புல இருக்கிற எந்த விதமான கெட்ட விஷயங்கள் இருந்தால் கூட நம்ம சொல்கிற மந்திரத்தாலையும் செய்யக்கூடிய அந்த சக்கரத்தாலையும் ஆண் பொம்மை பெண் பொம்மையாலையும் அது செஞ்சு கொடுக்குற அந்த காவு கொடுக்கறதுனாலையும் அந்த உடம்புல இருக்கிற கஷ்டங்கிற கிரகங்கள் எல்லாம் முழுசாக தீர்ந்து போகுன்றது ஒரு ஐதீகமாக இருக்குது.
இப்போ இந்த ஏவல், பில்லி, சூனியம் இதெல்லாம் சொல்கிறாங்களே, அது நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகும்போது கண் கூட பார்ப்பீங்களா அதெல்லாம்?
ஏவல் சூனியம் மந்திரங்கள் என்றது என்னன்னா, ஒரு மனுஷன் நீங்க நல்லா வாழும் போது இவங்க நல்லா வாழ்றாங்களே, இவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களே, இவங்களால எங்களுக்கு தீமைகளை இருக்குதே, எங்களால இது மாதிரி வாழ முடியலையேன்னு சொல்லி அந்த குடும்பத்துல சொல்ற அந்த வயிற்று எரிச்சல் சொல்றது ஒரு சாபனை மாதிரி கொடுப்பாங்க. நாம நல்லா இருக்கிற கெட்டு போன மாதிரி இவங்களும் கெட்டு போகணும்னு சொல்லி அந்த குடும்பத்துக்கு சபிப்பாங்க. அந்த சபிப்புன்றது பார்க்கணும்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு சைவனையா நாட்பட நாட்பட சைவனன்றது ஒரு ஏவலா மாறும். ஏவலா மாறுறது அந்த குடும்பத்தையே கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும், அந்த குடும்பத்துல இருக்கிற வினைகள் தீரும். அந்த மாதிரி நேரத்துல நான் இப்ப சொன்ன அந்த பரிகாரத்தெல்லாம் அவங்க செஞ்சுட்டா அந்த வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் தீரும், அந்த வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல செய்தி நடக்கும். எப்படி ஒரு கெட்ட ஒரு நெகட்டிவான ஒரு வார்த்தை இருக்குதோ அதே மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தையும் இருக்குது. நம்ம வாக்கே ஆஸ்தி, வாக்கே நாஸ்தி. நம்ம என்ன வாயிலிருந்து ஒரு நல்ல செய்தி வந்தாலும் சரி, கெட்ட செய்தி வந்தாலும் சரி, அது எதிர் ஆளுக்கு ஒரு வைப்ரேஷனாக அது அமையும். ஒரு கெட்டதாகவும் அமையும், ஒரு நல்லதாகவும் அமையும். ஆனால் செய்து கொடுக்குற பரிகாரத்தினால அந்த வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் கண்டிப்பாக அது தீருன்றது அந்த ஜக்கம்மா அம்பாலோட ஒரு சந்தோஷமான ஒரு வார்த்தையாக இருக்குது.
இப்போது ஜக்கம்மா வந்து காளியோட அம்சம்னு சொல்கிறீங்க. இப்போ காளிக்கு வந்து பலி கொடுத்தாதான் அது காளி வந்து அந்த பூஜையை ஏற்றுக்கிட்டான்னு ஒரு இது சொல்லுவாங்க. இப்போ ஜக்கம்மாவுக்கு நீங்கள் எப்படி வழிபடுவீங்க, என்ன மாதிரி பூஜை பண்ணுவீங்க?
காளின்றது பார்க்கணுன்னா ஒரு ஆக்ரோஷமாக இருக்கிற காளியும் இருக்குது, சாந்த ரூபத்தில் இருக்கிற காளியும் இருக்குது. ஆனால் அந்த சாந்த ரூபத்தில் இருக்கிற காளி தான் அந்த ஜக்கம்மா அவதாரம் எடுத்திருக்கிறது. ஆனால் அந்த காளிக்குன்றது பார்க்கணுன்னா காவு கொடுத்து தான் அந்த பூஜையை அவங்க ஆரம்பிக்கணும். ஆனால் ஜக்கம்மான்றது நம்ம தினம்தோறும் நம்ம தொழில் செய்கிறதுனால தினம்தோறும் அந்த இடத்துல அந்த ஊரில் நின்று நம்ம காவு கொடுத்துட்டு போக முடியாது. அதனால் அமாவாசை அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு எங்கள் கிராம தேவதையான மலையனூர் அங்காள பரமேஸ்வரி எல்லையில் மொத்தமாக ஒரு காவு நம்ம கொடுத்துட்டு, ஆனால் அந்த நாளில் இருந்து ஒரு 15 நாள் நம்ம அந்த ஜக்கம்மா ஒரு பேரை வச்சு காவு இல்லாமல் பூஜை இல்லாமல் நம்ம பரிகாரங்களை செய்வோம்.
இப்போ 2026 தேர்தல் வரப்போகுது. இப்போ இந்த 2026 தேர்தலில் திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வருமா, இல்லை வேறு ஏதாவது வேறு கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஜக்கம்மா நல்ல வாக்கு சொல்லு, நக்கல வாக்கு சொல்லு. எதிர்பார்க்குற விஷயங்கள் அவங்க கேட்குற கேள்விக்கு நல்ல ஒரு வாக்க சொல்லு. இப்போ மக்களோட எண்ணம் என்னன்னா, ஏதாவது ஒரு மூலியத்தில் நம்ம கஷ்டங்கள் தீருமா, நம்ம பிரச்சனைகள் தீருமா, நம்ம பஞ்சம் தீருமான்னு ரொம்ப நாளாக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஏதாவது ஒரு மாற்று அரசியலை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்களே தவிர, ஆனால் இவங்களோட மூலியத்தில் ஒரு நல்லது நடக்குமா அவங்க எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க. இந்த 2026 வர தேர்தலில் ஒரு மாற்று அரசியல் கண்டிப்பாக இந்த தமிழ்நாடு ஒரு முன்னெடுக்குன்ற ஒரு நம்பிக்கை தெய்வத்தோட வாக்கில் வந்திருக்குது.
சரி, இப்போ வந்து இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்குது, பருவநிலை மாற்றங்கள் அதிகமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம், ஏன் இந்த மாற்றங்கள் வருது?
ஆனால் இயற்கைன்றது, இயற்கை எப்போவுமே மனுஷனை ஒரு அழிவுக்கு கூட்டுக்கிட்டு போகிறது இல்லை. நாம தான், நம்ம மக்கள் தான் அந்த அழிவை நோக்கிக்கிட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம இயற்கைக்கு நம்ம காப்பாற்றினா இயற்கை நம்மளை காப்பாற்றும், ஒரு நல்ல வழி நடத்தும். ஆனால் மாற்றம் ஒன்று தான் மாறாதுன்னு சொல்லுவாங்க. அது இயற்கையும் சரி சில நேரத்தில் மாறிக்கிட்டு தான் இருக்குது. அந்த இயற்கைக்கு தகுந்த மாதிரி நாம தான் மாறி போகணுமே தவிர நம்மளுக்கு தகுந்த மாதிரி எப்பவும் இயற்கையும் மாறாது. அது பருவநிலைகள் மாறும்போது நம்ம வாழ்க்கை தரங்களும் மாறும். அந்த தெய்வத்தோட அனுகிரகத்தினால எல்லா விதமான கஷ்டங்கள் தீரும்.
இப்போ அந்த கையில் ஓலைச்சுவடி சூளம் வச்சுருக்கீங்களா, அது என்ன இது?
இந்த ஓலைச்சுவடி சூழன்றது பார்க்கணுன்னா இது பண ஓலையால் செஞ்சது. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எங்கள் தாத்தா எங்கள் அப்பாவுக்கு கொடுத்து எங்கள் அப்பா எனக்கு கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இதுன்றது பார்க்கணும், இந்த ஒரு சூலம் இல்லாமல் இந்த ஒரு சுவடி இல்லாமல் இந்த இடது கையிலையும் இதை வச்சுக்கிட்டு வலது கையில் இந்த உடுக்கை எடுத்துக்கிட்டு தான் அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல வாக்கு சொன்னால் தான் அந்த இடத்துல இருக்கிற நல்ல வாக்கு நம்மளால் சரியாக கணிக்க முடியும்.
இந்த ஓலைச்சுவடியில் என்ன எழுதியிருக்கு? அது அப்படின்னா என்ன? நீங்கள் எதுக்காக
இது எழுதியிருக்கிறது பார்க்கணும், 108 விதமான மந்திரங்கள் இருக்கும். அந்த மந்திரத்தால் அந்த உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏற்றி இறக்குனா அது உடம்புல இருக்கிற காற்று, கருப்பு, பீனி, சூனியம் எல்லா விதமான கெட்டது போகுன்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. இந்த உடுக்கைன்றது பார்க்கணுன்னா உடும்பு தோலால் செஞ்சது. அதாவது பார்க்கும்போது உடும்பும் ஒரு சர்ப்பமும் சண்டை போடும். ஆனால் அந்த நேரத்தில் அந்த உடும்போட தோல் எடுத்து அதில் ஒரு தோலாக செஞ்சு அதை உடுக்கை எடுத்து 48 நாள் ஒரு மண்டலம் பூஜை செஞ்சு அந்த தெய்வ ஜக்கம்மாவோட வாக்கு கொடுத்து அந்த உடுக்கை எடுத்து எங்கள் கையில் எங்கள் குருக்கள் கொடுப்பாங்க. ஆனால் அந்த உடுக்கை எடுத்துட்டு நாம் ஊரில் ஒரு நல்ல வாக்கு குறி சொல்ல நம்ம கிளம்பி போய் அந்த வீட்டில் நல்ல வாக்கு சொல்லிட்டு வருவோம்.
நீங்கள் வாக்கு சொல்ல கிளம்பும்போது என்னென்ன பொருள்கள்லாம் நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போவீங்க?
கட்டாயமாக எங்ககிட்ட உடுக்கை இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த உடுக்கை இல்லாமல் நம்ம வெளியும் போகவும் முடியாது. ஆனால் மேல்படி எங்ககிட்ட ஒரு மை வச்சிருப்போம். அந்த மைன்றது பார்க்கணுன்னா தெய்வத்தோட அம்சத்தால் செஞ்ச ஒரு மை, கருமை. இந்த மைன்றது எங்கள் நெத்தியில் ஒரு திலகமாக இட்டுக்கிட்டு நம்ம ஊர் மேலே குறி சொல்ல போவோம். ஆனால் இந்த மைன்றது தொழில் பிரச்சனை இருக்கிறவங்கோ, பணம் பிரச்சனை இருக்கிறவங்கோ, வீட்டில் கொஞ்சம் மூதேவியாக இருக்கிறவங்கோ இந்த மை கொடுத்து அவங்களும் இட்டுக்க சொல்லுவோம். அப்படி இட்டுக்கும் போது அவங்க உடம்புல இருக்கிற பிணி தீருன்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. அதுக்கு மேற்பட்டு அந்த வீட்டுக்கு இந்த மரப்பாச்சி பொம்மைகளான ஆண் பொம்மை, பெண் பொம்மை இந்த ரெண்டு பொருளை வச்சு அந்த உடம்புல ஏற்றி இறக்குவோம். உச்சியில இருந்து பாதத்து வரைக்கும் ஏற்றி இறக்குனா அந்த உடம்புல இருக்கிற கஷ்டங்கள் அது தீரும். அது தீர்ந்த பிறகு எங்க கிட்ட இருக்கிற ஒரு தாயத்தோ தகடோ அது மாதிரி பொருள்களை கொடுப்போம். இது போன்ற தகடுகளை கொடுப்போம். அது கையால் எழுதப்பட்ட எங்கள் குருக்கள் எழுதப்பட்ட இந்த தகடு 48 நாள் ஒரு மண்டல பூஜைகள் செஞ்சு அது எங்ககிட்ட எடுத்துக்கிட்டு வந்து இது பரிகாரம் செஞ்ச பிறகு அந்த வீட்டு நிலவாசல், அதாவது தலைவாசலுக்கு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வச்சா அந்த வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் தீருன்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. தாயத்து, இந்த தாயத்துன்றது பார்க்கணும், இது மூலிகை வேறு கொண்டு தெய்வத்தை வர்ணித்து 108 மந்திரத்தால் உபதேசகம் பண்ணி இந்த தாயத்தை என்ன பண்ணுறது, அவங்க உடம்புத்துலேயோ இடுப்புலையோ இல்லை கழுத்துலையோ அது கட்டிக்கிட்டா அந்த உடம்புல இருக்கிற கஷ்டங்கள் தீரும்.
இந்த கயிறுன்றது பார்க்கணுன்னா அவங்க கையில் நினச்சி நம்ம தெய்வத்தை அம்பால நினச்சிக்கிட்டு தெய்வத்தை வர்ணிக்கிச்சிட்டு அதை எடுத்து அவங்க கையில் எடுத்து கட்டிக்கிட்டு அவங்க போனால் அவங்க உடம்புல ஒரு பலம், ஒரு தைரியம், ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். நம்ம ஆரம்ப நிலையில், அதாவது இந்த தொழிலுக்கு வரும்போது அந்த இடத்துல 48 நாள் ஒரு மண்டலம் நம்ம ஒருவேளை விரதமாக இருந்து அந்த ஜக்கம்மாவை வணங்கி, காளியம்மாவை வணங்கி, முனேஸ்வரனை வணங்கி, அந்த தெய்வத்தை வணங்கி எங்கள் உடம்புல ஒரு தெய்வத்தோட அம்சத்தை இறக்கி அந்த இடத்துல நம்ம சூலத்தால் நம்ம நாக்கில் ஒரு அம்மனோட சூலத்தை செலுத்துவாங்க. அந்த சூலத்தை செலுத்தின பிறகு நம்ம வாக்கில் நம்ம நாக்கில் அந்த தெய்வத்தோட ஒரு வாக்கு வந்துடும். அது வாக்கு வந்த பிறகு அந்த தெய்வத்தை வணங்கி நம்ம நல்ல வாக்கு சொல்லுவோம்.
இப்போ நீங்கள் வச்சிருக்க அந்த குடுகுடுப்பு அந்த இது வேற யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா?
இந்த குடுகுடுப்பைக்காரர்கள் செய்யும்போது நம்ம கூட இந்த பொருளை திருப்பி தொடக்கூடாது. நம்ம வேலைக்கு போகும்போது மட்டும் இதுக்கு செய்ய வேண்டிய முறை செஞ்சுட்டு தெய்வத்தை வணங்கிட்ட பிறகு அதே தெய்வத்தை வணங்கி திருப்பி அந்த இடத்துல சேர்ந்த பிறகு மறுநாள் காலையில் நம்ம ஏஞ்சி போகிற வரைக்கும் இந்த பொருளை நம்ம தொடவும் கூடாது. இதை சுத்தபத்தமாக நம்ம குளிச்சுட்டு அந்த தெய்வத்தை வணங்கிட்ட பிறகு தான் இது வந்து சேரணும். எங்களுடைய ஒரே ஒரு ஆயுதமான பொருள் இந்த உடுக்கை மட்டும்தான். இந்த உடுக்கை இல்லாமல் எங்களுக்கு ஒரு கை உடஞ்ச மாதிரி தான் இருக்கும். இந்த உடுக்கை இல்லாமல் எங்கள் வாழ்வாதாரமும் செய்ய முடியாது. அதுக்காக எங்களுக்கு கொடுக்க அந்த உடுக்கைக்கு கொடுக்குற மரியாதை நம்ம கண்டிப்பாக கொடுத்தே தீரணும். எங்களுடைய பூர்வீகன்றது மகாராஷ்டிரா. ஆனால் நாங்கள் எங்கள் தாத்தா காலத்திலிருந்து ஒரு 100-200 வருஷமாக இந்த தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் தாய்மொழின்றதுனால மட்டும் மராட்டியில் நம்ம இனத்தை சேர்ந்தவங்க மட்டும் தான் பேசிக்கிறோம் தவிர, ஆனால் வெளியாட்களுக்கு நம்ம மொழியை நம்ம உபயோகப்படுத்துறது கிடையாது. தமிழில் தான் நம்ம அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
அதுலேருந்து ஆமாம்.
மராட்டிய மன்னர் இருக்காருங்க இல்லையா, மராட்டியர் மன்னர் காலத்திலிருந்து அங்கே ஒரு போர் காலத்தில் அங்கேருந்து குடிபெயர்ந்து இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இந்த தமிழ்நாட்கள்லேயே அந்த தமிழ்நாட்டில் மக்களுக்கு குறி சொல்கிறது, நல்ல வாக்கு சொல்கிறதுனால இந்த மக்களுக்கு எங்களுக்கு பிடிச்சிக்கிட்டு இங்கே நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே இருந்து நம்ம எல்லா நாட்டுக்கும் நம்ம போய் வரோம். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா எல்லா நாட்டுக்கும் போயிட்டு ஒரு நல்ல வாக்கு சொல்லிக்கிட்டு நம்ம எங்கள் இனத்துக்கும் ஒரு மொழி இருக்குது. அந்த மொழியோட பேருன்றது மராட்டி நம்ம பேசுறது. மராட்டின்றது பார்க்கணுன்னா எல்லாமே கலந்ததாக ஒன்று இருக்குது. ஒரே ஒரு மராட்டின்றது இல்லை. 4 விதமான ஒரு மொழியை சேர்ந்து நம்ம பேசக்கூடிய மொழி. நம்ம மொழிக்குன்றது எழுத்து இல்லை. அந்த எழுத்து இல்லாமல் நம்ம வாய் மொழியாகவே நம்ம பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. எங்களுக்கும் படிக்கணும், வேலைக்கு போகணும், ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும், எங்களுக்கும் ஆசை இருக்குது.
இதே உடுக்கை எடுத்துட்டு வீட்டில் சொல்லும்போது அந்த வீட்டுக்கு என் வயசில் இருக்கிற பசங்க என் முன்னாடி நிற்கும்போது எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். என்னடா நாம் படிக்கலையே, நாம் ஒரு படிச்சிருந்தா நாம் ஒரு வேலைக்கு போயிருக்கலாமேன்ற எண்ணம் எங்களுக்கும் தோணும். ஆனால் எங்களுக்கு எங்கள் மதத்தில் பார்க்கும்போது எங்கள் இனத்தில் எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் இல்லை. அந்த சாதி சான்றிதழ் இல்லாமல் இருக்கும்போது நம்ம இனத்தை சேர்ந்தவங்க எல்லாம் படிச்சிருக்கிறாங்க, எம்காம் பிகாம் அது மாதிரி மேல் படிப்பு படிச்சிருக்கிறாங்க. அவங்க படிச்சுட்டு அவங்க வேலைக்கு போகும்போது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, சாதி சான்றிதழ். அது அவங்களால கொடுக்க முடியலை. அது கொடுக்க முடியாததுனால அவங்க ஒரு நல்ல ஒரு படிப்பும் படிக்க முடியாது, மேல் படிப்பும் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அரசாங்க ஒரு சலுகையும் எங்களுக்கு கிடைக்கல, அதனால் ஒரு அரசாங்க வேலையும் கிடைக்கல. அதனால் இது வரைக்கும் நம்ம இனத்தை சேர்ந்தவங்க ஒரு படிப்பு படிச்சுட்டு கூட அந்த உடுக்கை எடுத்துட்டு அந்த வீட்டுக்கு முன்னாடி அவங்க மனசில் ஒரு வலியை வச்சுக்கிட்டு தான் அந்த இடத்துல வீட்டுக்கு ஒரு நல்ல வாக்கு ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் ஊருக்கெல்லாம் நம்ம நல்ல காலம் பிறக்குது நம்ம சொல்கிறோம். ஆனால் இது வரைக்கும் எங்கள் இனத்துக்கு ஒரு நல்ல காரியம் பிறக்காமலே இருக்குது. அது நம்ம எல்லையில் சேர்ந்தவங்க, நம்ம இதில் சேர்ந்தவங்க அரசாங்க மூலியத்தில் எங்களுக்கு ஒரு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் கொடுத்தா நம்ம பின்னாடி வர பசங்க நல்லா படிச்சுட்டு அவங்களாவது ஒரு அரசாங்க தொழில் எடுத்து இது மாதிரி வீட்டுக்கு முன்னாடி யாசகம் கேட்காம ஒரு அவங்கன்னா ஒரு கௌரணியத்தோடு அவங்க நடந்துட்டுப்பாங்க. அதனால் இந்த தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு திருவண்ணாமலை மாவட்டம் சேர்ந்தவங்களுக்கு ஒரு ஆட்சியருக்கு நம்ம வேண்டுகோளாக விடுக்கிறோம். எங்களுக்கு ஒரு சாதி சான்றிதழ் கொடுத்தா என் பையன் அவனோட பையன் அவனாவது அடுத்த ஜென்ரேஷன் ஆவது அவங்க ஒரு நல்ல படிப்பு படித்து இந்த ஒரு குலதெய்வத்தின் வாக்குனால அவங்களும் நல்லா இருக்கட்டும்.